புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் பதினெட்டு முதல் நாற்பத்தி ஐந்து வயது உட்பட்டவர்களுக்கு ஏற்கனவே பெருந்தலைவர் காமராசர் கல்வியியல் கல்லூரியில் தடுப்பூசி போடப்பட்டு வருகிறது. இதனையடுத்து corona தடுப்பூசி முகாம் விரிவுபடுத்தப்பட்டு நெடுங்காடு, திருநள்ளாறு, கோட்டுச்சேரி மற்றும் நிறைவி திருப்பட்டினம் ஆகிய இடங்களிலும் இந்த corona தடுப்பூசி சிறப்பு முகாம் அமைத்து இன்று தடுப்பூசி போடப்படுகிறது. இன்று திருப்பட்டினத்தில் அமைந்துள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தடுப்பூசி போடும் பணியை நிறைவி திருப்பட்டினம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஞாக தியாகராஜன் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அர்ஜுன் சர்மா, துணை மாவட்ட ஆட்சியர் ஆதர்ஷ் மற்றும் நல வழித்துறை இணை இயக்குனர் மோகன்ராஜ் உள்ளிட்டவர்கள் பார்வையிட்டார்கள். இது குறித்த சட்டமன்ற உறுப்பினர் நாக தியாகராஜன் கூறுகையில், இச்சிறப்பு முகாமினை அனைவரும் பயன்படுத்தி corona தொற்றை விரட்டியடித்து சகஜ நிலைக்கு மீண்டு வர அனைவரும் தடுப்பூசி செலுத்திக் கொள்ள வேண்டும் என வலியுறுத்தினார்.
இன்று தடுப்பூசி போடுவது ஆரம்பிக்கப்படுகிறது. தற்பொழுதுதான் மக்களிடம் ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டு அனைவரும் தடுப்பூசி போட்டுக்கொள்ள வேண்டும் என நினைக்கிறார்கள். அவர்களுக்கு உதவும் வகையில் அந்தந்த ஆரம்ப சுகாதார நிலையங்களில் போடுவதற்காக மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களும் துணை மாவட்ட ஆட்சியர் அவர்களும் டெப்டி டைரக்டர் அவர்களும் இங்கு வந்து இன்று திருப்பட்டினம் தொடங்கி வைக்கின்றோம். பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தயவுசெய்து இந்த corona காலத்தில் பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் தடுப்பூசியை அனைவரும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தடுப்பூசி அனைவரும் போட்டுக்கொள்ள வேண்டும் என உங்கள் மூலமாக கேட்டு.